அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் முதலில் பொதுச் செயலாளர் தான் தேர்தல் நடக்கும். அந்த பொதுச் செயலாளரை ஒரு சாதாரண தொண்டன் கூட வேட்புமனுவை தாக்கல் செய்யலாம் போட்டியிடுவதற்கு. அந்த பொதுச் செயலாளரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தில் கழகத்தில் இருக்கின்ற அடிப்படை தொண்டர்கள், உறுப்பினர்கள் அவர்கள் அனைவரும் சேர்ந்துதான் தேர்தல் மூலமாக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்ற சட்ட விதியை புரட்சித் தலைவர் அவர்கள் உருவாக்கினார்கள். இது தொண்டர்கள் இயக்கமாக இருப்பதனால் அந்த விதியை திரு பழனிசாமி அவர்கள் திருத்தம் செய்து பத்து மாவட்ட செயலாளர்கள் முன்மொழியலாம் என்றும் பத்து மாவட்ட செயலாளர் வழிமொழியலாம் என்றும் ஐந்து வருடம் அவர் தலைமை கழக நிர்வாகியில் இருக்க வேண்டும் என்றும் திருத்தினார். தொண்டர்களுக்கு பிரத்யேக உரிமையாக தந்த புரட்சித் தலைவர் தந்த அந்த வாய்ப்பை, சிறப்புரிமையை, நீங்கள் சொன்னது போல சபாசு சிறப்புரிமையை பழனிசாமி திருத்தம் செய்வதற்கு அவருக்கு எந்த வித அதிகாரமும் இல்லை.
சிறப்புரிமையை.
ஏனென்றால் அவர் இந்த இயக்கத்தை உருவாக்கவில்லை. உருவாக்கும் போது கூட புரட்சித் தலைவருடைய இருந்ததில்லை. புரட்சித் தலைவரே தன் கைப்பட அந்த விதியை எந்த விதியெல்லாம் மாற்றிக்கொள்ளால் அந்த விதியை மாற்றக்கூடாது எழுதி வைத்திருக்கார். ஏன்னா தொண்டர்களுக்கு தலைவர் இருந்த உச்சபட்ச மரியாதை. அதனால தான் நான் எங்களுக்கு தொண்டர்களுடைய உரிமைகளை மீட்டெடுக்கின்ற காக்கின்ற இயக்கமாக தொடங்கி நடத்தி கொண்டிருக்கின்றதுதான் இதனுடைய நிதர்சனமான உண்மை. அந்த நேரத்தில் இப்பொழுது தேர்தல் வந்திருக்கிறது, நாடாளுமன்ற தேர்தல். நீங்கள் கேட்ட கேள்வியை முடிச்சுக்கிறேன், எல்லா கேள்வியும் சேர்த்து வச்சு. நாடாளுமன்ற தேர்தல் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் அதிகமான தொகுதியில் கேட்டோம். இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையில் தொண்டர்களை மற்ற மற்ற தொகுதியில் நிறுத்தி, நாடாளுமன்ற தொகுதி என்பது ஆறு சட்டமன்ற தொகுதியில் உள்ளடக்கியது. மிகப்பெரிய ஒரு பொருளாதார செலவு தொண்டர்களுக்கு வரும் என்பதை நாங்கள் உணர்ந்து, அதனால் தான் நான் இந்த சத்திய சோதனத்தை நானே போட்டியிடுகிறேன்.
ஓகே.